இனி வருகின்ற நாட்கள் அந்த அம்மனுடைய அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். சிம்மம் அப்படின்னு சொல்லும் போதே ஒரு கம்பீரம் இருக்குது. அதே மாதிரி இந்த சிம்ம ராசி என்பர்கள் எப்பவுமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நடக்கிற இன்பமாகட்டும் அவங்களுக்கு வர்ற துன்பமாகட்டும் ரொம்ப நாளும் மறக்காமல் மனதில் வைத்திருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வேலையுமே செஞ்ச உடனே அதற்கான பலன் டக்குன்னு கிடைச்சா பரவாயில்லன்னு நினைப்பாங்க. ஆனால் என்ன ஒன்று, அவங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே சில விஷயங்கள் நடக்கும். அதனால் இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னாவே ஒரு கோபக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிம்மராசி என்பர்கள் நவ கிரகங்களுடைய ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரியனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் டக்கு டக்குன்னு உங்களுக்கு கொஞ்சம் கோபம் அதிகமாக வந்துடும். நெருப்பு ராசி என்பதனால இதெல்லாம் டக்கு டக்குன்னு அவங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசி. அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அதிகாரமாக எந்த ஒரு விஷயத்தை அவங்கக்கிட்ட சொன்னீங்கனாலும் அதை செயல்படுத்தவே மாட்டாங்க. அன்பாக சொன்னீங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் கரெக்டாக செய்யக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். அதே மாதிரி எல்லாமே நல்ல வசதி வாய்ப்போட செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அந்த செல்வ செழிப்பை பெறத்துக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களும் இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். ரொம்ப நியாயவாதிகள், நீதி நேர்மை தவறாமல் நடக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இல்லை அப்படின்னா அந்த இடத்துல டக்குன்னு கோபப்பட்டுருவாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா போர்க்கள மாதம் அப்படின்னு சொல்லி பெரும்பாலும் இந்த மாதத்தை ஒரு போர்க்கள மாதம் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இது வந்து நல்ல மாதம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இல்லை, இது ஆடி பெருக்கு உள்ள ஒரு மாதம். இந்த மாதத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும். அதுதான் ஆடி பெருக்கு உள்ள ஒரு மாதம். அதனால தான் இதை ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதத்தில் போடுற விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தோட, ஒரு விதை போட்டால் அதில் பல மணித்துளிகள் வர்றது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். பொதுவாக சுபகாரியங்கள் மட்டும்தான் இந்த மாதத்தில் செய்ய மாட்டாங்க. மற்றபடி எல்லா நல்ல விஷயங்களும் செய்யக்கூடிய ஒரு மாதம் இந்த
ஆடி மாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் பெண்கள் வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்து வழிபடுறது நல்லது. அம்மன் வழிபாடு, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கிராம தெய்வ வழிபாடு, இதெல்லாம் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு மாதம். இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா அந்த வேண்டுதலை நிறைவேற்றுங்க. கண்டிப்பாக நல்ல பலனை தரும். அதே மாதிரி ஆடி அமாவாசையும் ரொம்ப சிறப்பு. அந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் சுமங்கலி பெண்கள் விரதமாக இருக்கக்கூடாது. மற்றபடி முன்னோர்களுடைய ஆசி பெறத்துக்காக அவங்களுடைய மகன் இருக்கலாம், கணவருக்காக மனைவி இருக்கலாம், மனைவிக்காக கணவர் இருக்கலாம். பித்ருக்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் ஆடி அமாவாசை. அதே மாதிரி ஆடி வரலட்சுமி விரதம் கடைசி
வெள்ளிக்கிழமையில வரும். அதுவும் விரதம் இருந்து பெண்கள் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. பெரும்பாலும் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வந்து பெண்கள் வந்து தாலி சரடு மாற்றிப்பாங்க. அதை மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெண்கள் வந்து அந்த நேரத்தில் மூத்த சுமங்கலிகளுக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு 5 பேர்த்துக்கோ 3 பேர்த்துக்கோ 7 பேர்த்துக்கோ மஞ்சள், குங்குமம், வஸ்திரம், தாலிக்கயிறு, வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வந்து ஒரு 5 பொருளை அவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய சுமங்கலி பலம் அதிகமாகும். சரி, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் 12ல் உங்களுடைய
ராசி அதிபதி பயணம் செல்றதுனால திடீர்னு இந்த காலகட்டத்தில் வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. திடீர்னு எங்கேயாவது ஒரு சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஏற்படும். பால் உற்பத்தி செய்கிறவங்க, அதே மாதிரி மளிகை கடை நடத்துகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு. அதே மாதிரி எதையுமே டக்குன்னு விட்டுட்டு போகணும்னு நினைக்க மாட்டீங்க. எல்லாத்தையும் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு இந்த காலகட்டத்தில் இறங்கி ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நனவாகும். அதே மாதிரி வெளி உலகத்தில் கூட நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக நீங்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. உண்மையாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கி ரொம்ப சுறுசுறுப்பாக ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப தெள்ள தெளிவாக ஆராய்ந்து செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வருகின்ற வாரத்தை ஒரு அதிர்ஷ்டமான வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வேறு யாரையும் நம்ப வேண்டாம், உங்களை நீங்கள் நம்புங்க. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். தொடர்ச்சியான முயற்சி இருந்தது அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும்.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு தொடர்ச்சியாக ஒரு வேலை செய்யலாம் அல்லது ஒரு தொழில் தொடங்கலாம், ஒரு முக்கியமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய முயற்சியை யாருக்கிட்டையும் வெளியில் சொல்ல வேண்டாம். இப்படி சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியாமல் சிலர்லாம் உங்களுக்கு முன்னாடி அந்த தொழிலை தொடங்கிடுவாங்க. அதனால் முடிந்த வரையிலும் யாருக்கிட்டையும் வந்து வெளியில் அதிகம் வந்து ஒரு பிஸ்னஸ் தொடங்குறீங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா வெளியில் பகிர்ந்துக்காமல் இருக்கிறது நல்லது, வெளி நபர்கிட்ட. மற்றபடி உங்களுடைய குடும்ப நபர்கள், நம்பிக்கைக்குரிய நபர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கலாம். வெளி நபர்கிட்ட அதிகம் வந்து பகிர்ந்துக்க வேண்டாம். வார ஆரம்பத்தில் குழந்தைங்கக்கிட்ட சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும். வார இறுதியில் குழந்தைகள் மூலிமா நல்ல ஒரு செய்தி வரலாம். போட்டித் தேர்வுலாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். சக மாணவர்கள் மத்தியில் கூட நல்ல ஒரு மதிப்புள்ள மாணவராக இந்த சிம்மராசி மாணவர்கள் வலம் வர போகிறீங்க. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் நீண்ட நாளாக விரும்பிய ஒரு விஷயத்தை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதே மாதிரி அந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வெளிநபர்கிட்ட வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பகிர்ந்துக்காமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப நெருங்கிய நண்பன் அவங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு முன்னாடி அந்த தொழில் ஆரம்பித்து அவங்க வந்து அதில் நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வார நடுப்பகுதியில் நீண்ட தூரம் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு யோகமும் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். காதல் விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி காற்றில் அம்மியும் நகரும் என்பார்கள். இந்த வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் போராட்டத்துக்கு மேலே போராட்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ள மோட்சக்காரகன் கேது ஜூலை 30 வரை செவ்வாயும் சேர்ந்து சஞ்சரிப்பதனால சின்ன சின்ன குழப்பங்கள், இடர்பாடுகள், எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாமே அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. டக்குன்னு முடிவெடுத்து ஒரு விஷயத்தில் செயல்படுத்துனீங்க அப்படின்னா அதில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுடைய நிலையில் சின்ன சின்ன தடைகளை கொண்டுட்டு வருவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். வரவேண்டிய பணம் ஓரளவுக்கு கிடைக்கும். குருவோடைய பார்வை 3, 5, 7 ஆகிய இடத்துல இருக்கிறதுனால எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபர் இந்த மகம் நட்சத்திரக்காரங்க. அவ்வளோ பிரச்சனையும் சமாளிச்சிருவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் சின்ன சின்ன செலவுகள் வரும். ஏன்னா ஜூலை 27 வரை சுக்கிரன் 10ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். உங்களுடைய சேமிப்பெல்லாம் கரையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் புதிய முதலீடு இந்த காலகட்டத்தில் வேண்டாம். அப்படி நீங்கள் புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா கையில் இருக்கிற பணம்லாம் கரைஞ்சிட்டு நகையை அடமானம் வச்சு தொழிலை ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தாலும் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள், தடைகள் வரும். அதற்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக தள்ளி போன உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. நீண்ட நாளாக பிரார்த்தனையாக வைத்த ஒரு விஷயத்தை கூட இந்த காலகட்டத்தில் செயல்படுத்துவீங்க. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் விரயஸ்தானத்தில் 12ஆம் இடத்துல ராசிநாதன் சஞ்சரிக்கிறதுனால பல வழியில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். செலவுக்கேற்ற வருமானமும் ஒரு பக்கம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கடன் வாங்கி தான் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கடன் வாங்குறத குறைச்சிக்கோங்க. ஏன்னா ஆடிப்பெருக்கு உள்ள ஒரு மாதம். இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பெருகி வரும். அதனால் கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வியாபாரிகளுக்கு ரொம்ப யோகமான வாரமாக இருக்குது. ஏன்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இருக்குது. மேலிடத்திலிருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். தொண்டர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஜென்ம ராசிக்குள்ளே கேது இருக்கிறதுனால சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். தடுமாற்றங்கள் கொஞ்சம் அதிகமாகும். மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பேசுகிறது ஒன்று, அவங்க புரிஞ்சுக்கிட்டது ஒன்று தான் இருக்கும். ஏன்னா கேது உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால இந்த மாதிரி குழப்பங்கள் அடிக்கடி வரக்கூடிய சூழல் இருக்குது. மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். தினமுமே உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் என்பதனால தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே அன்றாட வேலைகளை செஞ்சுட்டு சூரிய பகவானை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அன்றாட வேலையை செய்ய ஆரம்பிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களை வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.